இருபத்தாறு காலம் மும்முனையா நான்கு முனையா அப்படிங்கிற தலைப்புல பேச போறோம். திரு அனந்த் அஜித் விஜய்க்கு ஆதரவாக வந்திருக்கிறார்.
ஐயோ காஞ்சோரிங் பேய்.
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் விக்கிற மாதிரி இருக்கா?
கப்புட்டி எல்லாம் சூடா இருக்கான்னு பாத்துக்கோங்க. இருக்குல்ல, சரி,
எல்லாம் சூடா இருக்கு.
ரொம்ப சூடா இருக்கா? ஆமா கோவிந்தா, கெட்ட பையன் சூடாவே போட்டு பழகிட்டான்.
டீயும் காஃபியும் சூடா இருக்கலாம், அதுல ஒரு பிரயோஜனம் உண்டு. இந்த கப்பு மட்டும் எப்பயுமே சூடா இருக்காத, ஏன்னு கேட்டேன்.
பேசுவோம். அதிமுக கொடி, அதிமுக கூட்டங்கள்ல தவெக கொடி பறக்குது. அவங்க தார்மீக ஆதரவு நிறைய கொடுக்கறாங்க. ஆனா எதுக்கும் மறுப்பு இல்லையே தவெக தரப்புல. அது நோக்கி தான் போகுதோ அண்ணன் சொல்ற மாதிரி.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
தாவேக்காவோட தேவை எல்லாருக்குமே இருக்கு. இது இன்னைக்கு கரூர் துயரத்துக்கு அப்புறம் மட்டும் கிடையாது. தவெக வந்து ஒரு வானில் மின்னும் நட்சத்திரம். இந்த நேரத்துல
பதினஞ்சு நாளா மர நட்சத்திரம் ரொம்ப மறைஞ்சிருக்கே, என்ன காரணம்?
இல்ல,
எந்திரிச்சேன், பல் தேய்ச்சேன், குளிச்சேன், சாப்பிட்டேன், அப்புறம் ரெடி ஆயிட்டு திரும்ப படுத்துக்கிட்டேன்.
இது வந்து அது ஒரு பெரும் துயரம், அந்த கட்சியோட பர்சனல் லாஸ். அதுல இருந்து அவங்க மீள்றதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறாங்க.
ஒரு வருஷம் பிடிக்குமா?
இல்ல,
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
கோர்ட்ல பேச வேண்டிய விஷயங்களை வந்து ஊடகங்கள்ல பேச வேண்டிய தேவை எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா உண்மையான பாயிண்ட் என்னன்னா, நீதிக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகணும். அங்க போயிருக்காங்க, அதுக்கான ஒரு இன்டர்ம் வேர்டிக்ட் வந்திருக்கு, அந்த நீதி பெறப்பட்டிருக்கு.
மக்கள் மன்றத்துக்கு ஜனநாயகம் பிறகு வந்துருவாங்களா?
பழைய வெள்ளையத்தேவா ஆரம்பிச்சிட்டாங்களா? காலையிலேயே நோக்கிட்டாங்க.
அங்க நீங்க ஆதவர்ஜுனா பேசுனதை பார்க்கலாம், அதுக்கப்புறம் கட்சியோட பொதுச்செயலர் வெளியே வந்ததை பார்க்கலாம், விஜய் சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்க்கலாம், கட்சியோட ஆக்டிவிட்டிஸ்
வெளியில வந்தாருன்னா எப்படி பொது வெளிக்கு வந்ததை சொல்றீங்களா?
ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
இந்த தாவேக்கான்ற நட்சத்திரம் எல்லாருக்கும் தேவைப்படுது. இன்னைக்கு இந்த கரூர் துயரத்தை தொடர்ந்து தாவேக்காக்கு ஆதரவை தாண்டி
சூரியன் சுட்டெரிக்குது போலவே டெல்லியில இருந்து.
வெயில் இப்படி அடிக்குது, பகல்ல வெயில் அடிக்காம நிலவா அடிக்குது.
எதிர்க்கட்சி துணைத் தலைவர் கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு, இல்லாட்டி உங்க நிலைமை ரொம்ப கஷ்டமாயிடுங்கிறாரு. அவங்க
அப்ப ஒண்ணு செய்ய, ஒரு லிட்டர் பூச்சி மருந்து வாங்கி என் வாயில ஊத்தி விட்டு போய் சேர்ந்துடுறேன்.
சரி வா ஊத்துறேன்.
ஒரு நிமிஷம், என் முடிவை நான் மாத்திக்கிட்டேன், உன் லவ்வுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
இப்பதான்டா நீ அண்ணன்.
கூட்டணியை நோக்கி தானே போறாங்க.
சாயந்தரம் ஒரு ரீசன்ட் நியூஸ் நீங்க பாத்தீங்களா எனக்கு தெரியல, நான் வரும்போது பார்த்துட்டே வந்தேன். கரூர்ல காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களைய தவெக தலைவர் மீட் பண்ண போறார் கரூர் போகும்போது. அவர் இங்க வராருன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு.
கரூர்லயா?
கரூர்
உனக்கும் கைப்புள்ளைக்கு என்னடா சம்பந்தம்?
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு. நானும் அவர் ஒன்னா சேர்ந்தானங்க திருட வந்தா. சொல்லுங்க இப்ப.
சொல்லவா?
டேய் நில்றா.
என்னத்துக்கு?
இங்க வாங்க பாஸ், நம்ம அடி வாங்குறது சகசம் தானே. பயந்தா தொழில் பண்ண முடியுமா? இவங்க எப்பவுமே அப்படித்தான் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வாங்க.
எப்படியும் இந்த கூட்டணி அமைஞ்சிடக்கூடாதுன்ற கேள்வி ஆரம்பத்துல இருந்து திமுக இருக்கு.
ரொம்ப அமைஞ்சிடக்கூடாதுன்னு காங்கிரஸோட கூட்டணியா?
தாவேக்காக்கு யாரும் கூட்டணி கூட போயிடக்கூடாது. அது அஇஅதிமுக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, நாம் தமிழர் இருந்தாலும் சரி, இல்ல விசிகா இருந்தாலும் சரி.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல. ஆமாடா, சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
கரூருக்கு அப்புறமுமா?
இல்ல, நீங்க சொல்லுங்க, கரூர்ல எத்தனை மக்கள் தவெக குற்றம் சாட்டினாங்க?
உங்க தலைவரோ உங்க கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளோ கரூருக்கு வர முடியாத அளவுக்கு காவல்துறை தலைவரிடத்துல போய் மன்றாடி பாதுகாப்பு கேட்கிற அளவுக்கு நீங்க ஏன் அச்சப்பட்டு பயப்பட்டு?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. என்ன பொழப்பு, மனுஷன் இன்னைக்கு இருப்பான் நாளைக்கு
சுப்ரீம் கோர்ட்ல சப்ஜுடிஸா இருக்குங்கய்யா. சுப்ரீம் கோர்ட்ல பர்மிஷன் வாங்காம அங்க போக முடியாது.
சுப்ரீம் கோர்ட்ல வாங்க முடியாது முடியாது.
நம்ம மாப்பிள்ள பாக்குறதுக்கு பொறி உருண்டை மாதிரி இருப்பாப்ல, ஆளு செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன், என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
நான் சொல்றேன், இப்ப அந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. இப்ப நீங்க அங்க போனீங்கன்னா என்ன வாதாடுவாங்கன்னா எதிர்த்தரப்பினர் இந்த இடத்துல போய் சாட்சிகளை கலைத்தார்கள். இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ சப்ஜுடிஸ்ல இருக்கு சுப்ரீம் கோர்ட்டோடதுன்னா.
சோ இப்ப என்ன, இப்ப சிபிஐ விசாரணை முடிவு வர வரைக்கும் போறது
சுப்ரீம் கோர்ட்ல பெர்மிஷன் வாங்கிட்டு போக முடியும்.
மச்சான், நான் உன்னை சொன்னா நீ என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டே. சே சே, நானும் எவ்வளோ பேர் கூட டிராவல் பண்ணிட்டேன்டா, ஆனா உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லடா.
பிரஸ் மீட் வேற சார், பாதிக்கப்பட்டவங்கள சந்திக்கிறது வேற
சார். இந்த சந்தர்ப்ப சாட்சிகள் அங்க கரூர்ல இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இன் ஹேண்ட் இறங்கி வேலை பண்ணும்போது அங்க தலைவர் போனா அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடும்ன்ற ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா,
அவர் டிஜிபி அலுவலகத்துல பர்மிஷன் கேட்டார்ல, அப்பயே எஸ்ஐடி போட்டிருந்தாங்கல்ல.
ஆமா, அப்ப டிஜிபி அலுவலகத்துல இது எங்க எங்க கண்ட்ரோல்?
You dropped திஸ்டா மாட்டிக்க.
என்ன மாப்ள இது கேப்பா
போர்டு நல்லா இருக்கும், சூட்டா இருக்கும்.
இவங்க உச்ச நீதிமன்றத்துல அல்லது சிபிஐ இடம் நாங்க கரூருக்கு போகணும்னு அனுமதி கேட்கல, தவறா சொல்றாரு. இப்ப நீங்க இருபது லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தீங்கல்ல, அது விசாரணை பாதிக்காதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
சரி, ஃபீல் பண்ணாத.
மீண்டும் இறப்பு நடந்த இடத்துல துயரம் நடந்த குடும்பங்களுக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்வதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கோ அல்லது அதனுடைய நிர்வாகிகளுக்கோ யார் தடை விதித்தது? இதுவரைக்கும் தடை அதிகாரபூர்வமா ஒரு தடை சொல்லுங்க. ஒரு ஒரு காவல்துறை மறுத்தாங்க, அரசு மறுத்தது, வருவாய்த்துறை மறைத்தது.
அனுமதிக்காக காத்திருக்கோங்கிறாரே.
இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு. அது அவனுக்கு
இத வந்து ஒரு ஃபார்மேட்ல நடத்தணும் ட்ரை பண்றோம். ஒரு மண்டபம் எடுத்து எந்த ஒரு தனிநபருக்கும் பாதிப்பு ஏற்படாம அந்த நாற்பத்தி ஒரு மரணங்களை சந்தித்த குடும்பத்தினரும் ஒன்றா இணைத்து அந்த இடத்துல யாருக்கும் பாதிப்பு இல்லாம மீட் பண்ண ட்ரை பண்றோம். அதற்கு ஏகப்பட்ட இடையூறுகள்.
என்ன மாதிரி அரசியல்?
எம்ஜிஆர் ஸ்டைல் உனக்கு. டேய், உன் மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு, அப்படியே ஜனங்கிட்ட கொஞ்சம் காட்டு. இங்க பாருங்க. டேய், அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசைப்படாத.
அந்த இடத்துல அந்த ஒரு கூட்ட நெரிசல் வந்து இன்னொருத்தருக்கு ஒண்ணு ஆச்சுன்னா யார் பொறுப்பு? இன்னொரு வாட்டி தவெக அந்த மாதிரி
நாளைக்கு அவர் முதலமைச்சர் ஆயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. சட்டமன்றத்துக்கு போனா ஒரு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னா போகாம இருப்பாரா? தலைமைச் செயலகத்துக்கு போகாம இருப்பாரா?
நான் குமார் அவசரப்பட்டிய
தவெக ஆட்சி இருக்கும் போது இருக்கக்கூடிய காவல்துறை சிறப்பா செயல்படும். அன்னைக்கு இந்த பிரச்சனை வராதுன்னு நான் சொல்றேன்.
ஓஹோ, அவ்வளவு பேர் வருவாங்க சட்டமன்றத்துக்கு தினமும் போறதுக்கு, தலைமைச் செயலகத்துக்கு.
அதை எப்படி மறுப்பீங்க?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதுக்கான காவல்துறை அதுக்கான முன்னேற்பாடுகள் செய்யும், இது யாருக்கும் எந்த பாதிப்பு ஏற்படாம பாத்துக்கோ. இன்னைக்கு அந்த நிலைமை இல்ல, அந்த பொதுவான பாதுகாப்பு கொடுக்கிற நிலைமை இல்லைன்றதால தானே நம்ம இங்க கேஸ கூட இந்த இடத்துல இந்த எஸ்ஐடி கிட்ட
எவ்வளவு பாதுகாப்பு சரியா இருக்கும்? ஒரு ஒரு லட்சம் பேர்
ரொம்ப.
திரு ஆர் பி உதயகுமார் பாருங்க, வாங்க வாங்க பவன் கல்யாண் மாதிரி முடிவெடுங்கிறாரு, புள்ளியார் சுழி போட்டாச்சுன்னு உங்க பொதுச் செயலாளரே சொல்றாரு. செல்வி ஜெயலலிதாவை பார்க்கறதுக்கு அவங்களோட முகாம் அலுவலகத்துக்கு முன்னாடி காத்திருந்தவர் சார் திரு விஜய், அவருக்காக காத்திருக்க அதிமுக.
தந்தி டிவி.